ஹலோ மக்களே! எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்கப்பா? இங்க வந்துட்டு நல்லா மழை பெஞ்சுட்டே இருக்கு. என்னப்பா மலங்காட்டுல இருந்துகிட்டு பொழுதன்னைக்கு மழை மழைன்னு சொல்ற அப்படின்னு பார்க்குறீங்களா? எனக்கு அத விட்டா வேற என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். மழை பெஞ்சா மழைன்னு தானே சொல்ல முடியும். அதனால தாங்க. நானும் மச்சானுமேவும் நெடுங்கண்டம் வரைக்கும் போனோமுங்க ஒரு வேலையா. நாங்க போற பாதையில பார்த்தீங்கன்னா, நாங்க கா ஒரு டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க போயிருந்தோம். ஆனா ஹோட்டல் சூப்பரா இருந்துச்சு. சமையல் வாசம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அப்படியே ஆசைக்கு ரெண்டு புரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு, ஒரு கடலைக்கறி வாங்கி சாப்பிட்டுட்டோமுங்க. சாப்பிட்டுட்டு வெளியில வர்றப்ப பார்த்தா, நம்ம குட் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அஞ்சு காசுக்கெல்லாம் நாலு மிட்டாய், மூணு மிட்டாய் குடுப்பாங்க இந்த மிட்டாய். அந்த மாரி நெறைய மிட்டாய் வச்சிருந்தாங்க. நைன்டி நைன்டீஸ் கிட்ஸ் மிட் மிட்டாயா இதுக்கு பேரு? அப்பா! எவ்வளோ வச்சிருந்தாங்க. பார்க்கவே ஆசையா இருந்துச்சு. அதிலிருந்து ஆளுக்கு ஒரு டப்பாவ வாங்கிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோமுங்க. அ மச்சானும் நானும் மொத மொதல்ல சந்திச்சு பேசின கோயில் வந்து இங்கே தாங்க. அ நேர்ல பார்த்த கோயில் வந்து வேற. அப்ப வந்து நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஆனா இவர் தான் கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க சந்திச்சு பேசின கோயில் இங்கே தான். அந்த மெமரீஸ் எல்லாம் மறுபடியும் ரீகிரியேட் பண்ணி இங்க வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துருந்து பேசிட்டு, அதுக்கப்புறம் போலாம் அப்படின்ட்டு தாங்க இங்க வந்தோம். பார்த்தீங்கன்னா, இது குட்டியூண்டு மரமா இருந்துச்சுங்க. ரொம்ப குட்டி ஒரு நாத்து மாரி வச்சிருந்தாங்க. இத்தன வருஷத்துல இதே பாருங்களேன், எவ்வளோ பெரிய மரமாயிடுச்சுன்னு எங்களுக்கே ஆச்சரியமா போச்சு. அங்கேயே நின்னுட்டு அந்த மெமரீஸுக்காக ரெண்டு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு, வீடியோவும் எடுத்துக்கிட்டு, அப்படியே அடுத்த இடத்துக்கு போயிட்டோங்க. நாங்க போயிட்டு நாங்க செய்ய வேண்டிய வேலை இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர்றப்ப எங்களுக்கு மேரேஜ் ஆன சர்ச்சுங்க. அங்க தான் போயிருந்தோம். அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம்ங்க. ஸ்டோரி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வீடியோவுமே எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டோரியில கண்டிப்பா ஷேர் பண்றேன். இங்கே தாங்க எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. ரொம்ப வித்தியாசமா ஆயிடுச்சு. என்னன்னா பழைய கோயிலா இருந்தது. அதை இடிச்சுட்டு இதை புதுப்பிச்சு புதுசா கட்டியிருக்காங்க. கட்டி இப்போ ஒரு வருஷம் தான் ஆகுதுங்க. அங்க போய் நம்ம அங்க வந்தது, இங்க நின்னது, அந்த ஃபோட்டோ எடுத்தது, அதெல்லாம் நானும் மச்சானும் பேசிட்டே இருந்தோம். ரொம்ப அழகா இருந்துச்சுங்க அந்த இடமே பார்க்க. என்ன இத்தனை வருஷத்துல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஆனா என்ன சொல்றது, அது பார்க்க கொஞ்சம் அழகா தான் இருந்துச்சு. மொத இத விட இயற்கையா இருந்துச்சுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு ரிட்டர்ன் வரும்போது
ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு தாங்க. அந்த நெடுங்கண்டத்தை விட்டு பாரத்தோட்டத்துக்கு இங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வர்ற பாதையில பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கடைங்க. பேக்கரியா, ஹோட்டலா எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊர் ஸ்வீட் வந்து கேரளாவில் அதிகமாக கிடைக்காது. ஆனால் இந்த கடையில் இருந்துச்சுங்க. அங்கே போய் காஃபி சொல்லிட்டு உட்காந்து ஒரு உளுந்து வடை வாங்கி தாங்க சாப்பிட்டோம். அந்த டவரா செட்டு பார்க்கவுமே அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. நம்ம ஊர் பக்கம் தான் இந்த மாதிரி கொடுப்பாங்க, ஆனால் சூப்பராக இருக்கே, இதை கொடுத்து அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாமே அப்படின்னு கூட தோண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இது தமிழ்காரவங்க கடை தான், போடி நாயக்கனூர் தான் அவங்க ஊரு அப்படின்ட்டு. அவங்க பேர் விக்கி. அவங்களுமே அப்படியே பழகி அறிமுகமாயிட்டு நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்தாச்சுங்க.